வணக்கம் மக்களே. கொத்தவரங்காயும் அதனுடைய ஆரோக்கிய மருத்துவ நன்மைகளும். கொத்தவரங்காயை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்ளலாம் மக்களே. நீங்கள் தாராளமாக கொத்தவரங்காய் சாப்பிடலாம். அதனால் உங்களுக்கு ரத்த ஓட்டம் உங்களுக்கு தடைபடாமல் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதய அடைப்பு தடைபடுவது போன்ற பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். சர்க்கரை நோயை தனித்த ரத்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா குறைகிறது. ஸோ அதனால் உணவு பாதை மற்றும் ஆசனவாய் புற்றுநோயை தவிர்க்கக்கூடிய வல்லமை கொத்தவரங்காய்க்கு இருக்கு மக்களே. ஸோ அந்த ப்ராப்ளத்தெல்லாம் க்யூர் பண்ணிக்க நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து, பொட்டாசியம் மற்றும் ஃபோலேட்ஸ் ஆகியவை இதயத்துக்கு வரக்கூடிய பல்வேறு நோய்கள் வந்து உங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் கொத்தவரங்காயில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு, என்னென்ன நோய்களை கொத்தவரங்காய் உங்களுக்கு குணப்படுத்துது அப்படின்றத பத்தி வாங்க ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கர்ப்பிணி பெண்கள் கொத்தவரங்காயை எடுத்துக்கலாம். கருவுற்று இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை பிறக்கின்ற காலம் வரைக்குமே சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் கொத்தவரங்காயை அதிகம் உணவுல சேர்த்து உண்பதால கருவுல வளரக்கூடிய குழந்தையினுடைய ஆரோக்கியத்திற்கு கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பேருதவி புரியுது. கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தை பிறப்பின் போது ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட உடல் நல குறைபாடுகளையுமே போக்கக்கூடிய திறன் இந்த கொத்தவரங்காய் கொண்டு இருக்குதுங்க மக்களே. உடல் எடையை நீங்க குறைக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் உணவினுடைய அளவை குறிப்பிடக்கூடிய கலோரியோடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான விட்டமின்கள், தாதுக்கள் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உணவாக கொத்தவரங்காய் இருக்குது. உடல் எடையை வெகு விரைவில் குறைக்க ஆசைப்படுறவங்க உணவுல அதிகம் சேர்த்து கொள்ளக்கூடிய காய்கறிகள்ல கொத்தவரங்காய் ஒன்று. அந்த வகையில் கொத்தவரங்காயை நீங்க அதிகம் சேர்த்துக் கொள்ளலாம். ஆரோக்கியமாகவே உங்களுடைய உடல் எடை குறையிறத கண்கூடா நீங்களே பார்ப்பீங்க. உங்களுக்கு அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னா நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை குறைச்சிரும், வராமலும் தடுக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்குமே, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்குமே உடல்ல ரத்த ஓட்டம் சரியாக இருக்க வேண்டியது அவசியம். ரத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீமோகுளோபினுடைய அளவு குறைவதற்கு காரணம் ரெட் பிளட் செல்ஸ், ரத்த சிவப்பணுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிக்க நீங்கள் கொத்தவரங்காய் அதிகம் சாப்பிடும் போது ரத்த சோகை உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். இரும்பு சத்து கிடைக்கிறதால ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு அனிமியான்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும், வராமல் நீங்கள் தடுக்கலாம். நார் சத்து நிறைந்தது இந்த கொத்தவரங்காய் மக்களே. ஸோ அதனால நார் சத்து இல்லாததால உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் போன்ற நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு குறைச்சிரும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல நார் சத்து இருக்கிறது மிகவும் அவசியம். நார் சத்து உடம்புல தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்ய உதவியாக உதவிகரமாக இருக்கு. மேலும் கொத்தவரங்காய் அதிகளவு புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள் மற்றும் கரையக்கூடிய நார் சத்துக்களை கொண்டிருக்கிறதால நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு கொத்தவரங்க கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கு.
இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு திறன் உங்களுக்கு அதிகரிக்கும் நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளும் போது. அன்றாடம் நாம் வெளியில செல்லும் போது பல வகையான நோய் கிருமிகளுடைய தாக்குதலை நம்ம எதிர்கொள்கிறோம். ஸோ அதை கூட நம்ம ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் காப்பது நமது உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறன் தான். நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் கரெக்டாக ஒர்க் பண்ணுறதால தான் நமக்கு எந்த விதமான ஒரு நோய், அதாவது ஒரு நோய் கிருமிகள் அட்டாக் ஆனாலும் நம்ம அதை வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடறோம். கொத்தவரங்காயை நீங்கள் உணவில் அதிகம் சேர்த்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை இன்னும் அதிகப்படுத்தும். ஸோ இம்யூன் சிஸ்டத்தை உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதை நடத்தும். உங்களுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். உங்களை எந்த விதமான சீசன் அட்டாக் ஆகக்கூடிய நோய்கள், தொற்று நோய்கள் வந்து உங்களை அந்த கொத்தவரங்காய் பாதுகாக்கும். சர்மம் ஆரோக்கியமாக நலமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். நமது சர்மம் எனப்படக்கூடிய வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் தருது. கொத்தவரங்காய் சர்ம பிரச்சனைகளுக்கு மிகுந்த உதவி செய்யும். கொத்தவரங்காய் கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்குது. அதோட முகத்துல தோன்றக்கூடிய கரும்புள்ளிகள், பருக்கள் போன்றவை ஏற்படாமல் தடுக்க தடுக்கக்கூடியதாக இருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனை தீரும் நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளும் போது. ஒரு சிலருக்கு வயிற்றுல உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால, ஸோ அந்த ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகிறதால சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதால பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகுது. கொத்தவரங்காயில நார் சத்து அதிகம் இருக்கு. இப்படிப்பட்டவங்க தினமும் உணவுல கொத்தவரங்காயை பொரியலாகவோ கூட்டாகவோ அல்லது ஏதாவது ஒரு வகையிலோ கொத்தவரங்காயை நீங்க உங்களுடைய உணவுல சேர்த்து சாப்பிட்றதால மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். பற்கள், எலும்புகள் உங்களுக்கு ரொம்பவே வலிமை பெறும் நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கும் போது. உடலுக்கு கால்சியம் சக்தி அவசியமாகிறது. இந்த கால்சியம் சக்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா உடலினுடைய பற்கள் மற்றும் எலும்புகளினுடைய உறுதித்தன்மைக்கு அவசியமானதாக இருக்கு. கொத்தவரங்காயில கால்சியம் சக்தி இருக்கு. வாரம் ஒரு முறை அல்லது நீங்க வாரத்துல ரெண்டு தடவை கொத்தவரங்காயை கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு வருவது உங்களுடைய டீத் மற்றும் உங்களுடைய போன், அதாவது பற்கள் மற்றும் எலும்புகளுடைய உறுதித்தன்மையை அதிகரிக்கும். இதய நோய்கள் உங்களுக்கு வராமல் தடுக்க, இதய நோய்களை குறைக்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இதய நோய்கள் மற்றும் அந்த பாதிப்பு கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகும். கொத்தவரங்காய் இதயத்திற்கு நன்மை அளிக்குது. கொத்தவரங்காயெல்லாம் நீங்க அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நீங்க வெகுவாக குறைச்சிக்கலாம். மன அழுத்தம், உங்களுடைய ஸ்ட்ரெஸ், டென்ஷன்ல இருந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். பரபரப்பான இன்றைய வாழ்க்கை முறை மற்றும் எதிலுமே நமக்கு அவசரத்தன்மை அதிகம் இருக்கிறதால சிலருக்கு பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுது. கொத்தவரங்காயில நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சத்துக்கள் அதிகமாக உள்ளன. எனவே கொத்தவரங்காயை அப்பப்போ நீங்க சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல்ல மற்றும் உடல் மற்றும் மனநலன் உங்களுக்கு மேம்படும். அதனால மனநலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு எப்போதுமே நீங்க சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலாக ஆற்றலில் இருக்கணும் அப்படின்னா மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும். அப்போ மன அழுத்தம் உங்களுக்கு நீக்கிக்கிறதுக்கு நீங்க கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். ஸோ கொத்தவரங்காயில இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கிறதெல்லாம் கொத்தவரங்காயை நீங்க சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.